நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். Indraya Naal சேனலுக்கு உங்களை வரவேற்கிறோம். இன்றைய ராசி பலன் மற்றும் குறிப்புகளை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்று டிசம்பர் மாதம் செவ்வாய்க்கிழமை பதினேழு பன்னிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு, குரோதி வருடம் மார்கழி மாதம் இரண்டாம் நாள். இன்று நல்ல நேரம் காலை ஏழு நாற்பத்தைந்து முதல் எட்டு நாற்பத்தைந்து வரை, மாலை நான்கு நாற்பத்தைந்து முதல் ஐந்து நாற்பத்தைந்து வரை. கௌரி நல்ல நேரம் காலை பத்து நாற்பத்தைந்து முதல் பதினொன்று நாற்பத்தைந்து வரை, மாலை ஏழு முப்பது முதல் எட்டு முப்பது வரை. ராகு காலம் மாலை மூன்று மணி முதல் நான்கு முப்பது வரை. குளிகை பிற்பகல் பன்னிரண்டு மணி முதல் ஒன்று முப்பது வரை. யமகண்டம் காலை ஒன்பது மணி முதல் பத்து முப்பது வரை. சூலம் வடக்கு, பரிகாரம் பால். இன்று அதிகாலை சூரிய உதயம் ஆறு மணி இருபத்தி மூன்று நிமிடங்களுக்கு. கரணன் ஏழு முப்பது முதல் ஒன்பது மணி வரை. திதி இன்று பிற்பகல் ஒன்று பதினொன்று வரை த்விதியை, பின்பு திருதியை. நட்சத்திரம் இன்று அதிகாலை மூன்று பதினேழு வரை திருவாதிரை, பின்பு புனர்பூசம். நாமயோகம் இன்று அதிகாலை ஒன்று இருபத்தி ஏழு வரை சுப்பிரம், பின்பு இரவு பதினொன்று நாற்பத்தி நான்கு வரை பிராமியம், பின்பு ஐத்திரம். காரணம் இன்று அதிகாலை ஒன்று முப்பத்தி இரண்டு வரை தைத்துலம், பின்பு பிற்பகல் ஒன்று பதினொன்று வரை கரசை, பின்பு வனிசை. அமிர்தாதி யோகம் இன்று அதிகாலை மூன்று பதினேழு வரை சித்தயோகம், பின்பு காலை ஆறு இருபத்தி இரண்டு வரை அமிர்தயோகம், பின்பு சித்தயோகம். இன்று சந்திராஷ்டமம் உள்ள நட்சத்திரங்கள் இன்று அதிகாலை மூன்று பதினேழு வரை அனுஷம், பின்பு கேட்டை. இன்றைய பண்டிகைகள்: சுவாமிமலை ஸ்ரீ முருகப்பெருமான் பேராயிரம் நாமாவளி கொண்ட தங்கப்பூமாலை சூடியருளல், திருத்தணி ஸ்ரீ முருகப்பெருமானுக்கு பால் அபிஷேகம், திருநெல்வேலி சமீபம் திருக்கோளூர் சென்று ஸ்ரீ வைத்தமாநிதி பெருமாள் முகுந்தவள்ளி ஸ்ரீ கோளூர் வள்ளி தாயாரை தரிசித்து வருவது நன்று. பத்ராச்சலம் ஸ்ரீ ராமபிரான் வாகனத்தில் புறப்பாடு. இன்று முருகரை வழிபட இழுபறிகள் விலகி வெற்றி கிடைக்கும். இன்றைய விரதாதி விசேஷங்கள்: இன்று உயர் பதவி ஏற்க சாதகமான நாள். வியாபார பணிகளுக்கு ஏற்ற நாள். முக்கிய பிரமுகர்களை சந்திக்க நல்ல நாள். புதிய ஆடைகளை அணிவதற்கு சிறந்த நாள். செவ்வாய்க்கிழமையில் பிறந்தவர்களுக்கான பொது பலன்கள். செவ்வாய்க்கிழமையில் பிறந்தவர்கள் எதிலும் வெற்றியை காண்பவர்கள். இவர்கள் பலரிடமும் பலவிதமான யோசனைகளை கேட்பார்கள். ஆனாலும் தான் நினைப்பதே சரி என்கின்ற மனப்போக்கு கொண்டவர்கள். நியாயம் மற்றும் தர்மத்திற்கு கட்டுப்பட்டவர்களாக இருப்பார்கள். குடும்பத்தின் மீது அதீத அன்பு கொண்டவர்கள். நல்லவர்களுக்கு நல்லவர்களாகவும் கெட்டவர்களுக்கு கெட்டவர்களாகவும் திகழ்வார்கள். இதனாலேயே பலருக்கும் இவரை பிடிக்கும். எளிதில் உணர்ச்சி வசப்படக்கூடியவர்களாக இருப்பார்கள். தந்திரக்காரனாய் இருப்பார்கள். பெரியோர்களிடத்தில் மிகவும் மரியாதையுடன் நடந்து கொள்வார்கள். இனி இன்றைய நாளுக்கான கனவு பலன். நீங்கள் யாருக்காவது அன்பளிப்பு கொடுப்பது போல் கனவு கண்டால் நீங்கள் பரந்த உள்ளம் கொண்டவராய் இருந்தாலும் உங்களை சுற்றி இருப்பவர்கள் சுயநலவாதிகளாய் இருக்கிறார்கள். அவர்களிடம் எச்சரிக்கையாய் இருக்க வேண்டும் என்று பொருள். இனி இன்றைய நாளுக்கான உங்களது ராசி பலனை தெரிந்து கொள்ளலாம். மேஷராசி நேயர்களே, இன்று உங்கள் பேச்சுக்களில் அனுபவ அறிவு வெளிப்படும். நவீன தொழில்நுட்ப கருவிகளை வாங்கி மகிழ்வீர்கள். வெளியூர் பயணங்களில் இருந்த தடைகள் மறையும். புதிய யுக்திகளால் தடைப்பட்ட பணிகளை செய்து முடிப்பீர்கள். சொத்துக்கள் விற்பது மற்றும் வாங்குவது தொடர்பான முயற்சிகள் கைகூடும்.
உயரதிகாரிகள் ஆதரவாக செயல்படுவார்கள். உத்தியோக பணியில் திருப்தியான சூழல் உண்டாகும். நட்பு வட்டம் விரிவடையும். வெளியூர் பயணங்களில் இருந்த தடைகள் மறையும். அஸ்வினி நட்சத்திர நேர்களே, இன்று நீங்கள் செய்கின்ற முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறும். பரணி நட்சத்திர நேர்களே, இன்று நீங்கள் தடைகளை தாண்டி வெற்றி பெறுவீர்கள். கிருத்திகை நட்சத்திர நேர்களே, இன்று உங்களுக்கு வெளியூரிலிருந்து சுப செய்தி கிடைக்கும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு. அதிர்ஷ்ட எண் எட்டு. அதிர்ஷ்ட நிறம் சந்தன நிறம். ரிஷபராசி நேர்களே, இன்று உங்களுக்கு எதிராக இருந்தவர்கள் விலகி செல்வார்கள். பயனற்ற விவாதங்களை குறைத்துக் கொள்ளவும். உத்தியோக பணியில் அலைச்சலும் ஆதாயமும் உண்டாகும். பார்வை தொடர்பான இன்னல்கள் குறையும். இடமாற்றம் சார்ந்த எண்ணங்கள் கைகூடும். வாகன பயணங்களில் கவனம் வேண்டும். ரகசிய செயல்பாடுகள் மூலம் லாபம் உண்டாகும். பெற்றோர்களின் வழியில் உதவி கிடைக்கும். பயனற்ற விவாதங்களை தவிர்ப்பது நல்லது. கிருத்திகை நட்சத்திர நேர்களே, இன்று உங்கள் பெற்றோர்களின் வழியில் ஆதாயம் உண்டாகும். ரோகிணி நட்சத்திர நேர்களே, இன்று உங்கள் பிரச்சனைகளுக்கு தீர்வு காண்பீர்கள். மிருகசிரீச நட்சத்திர நேர்களே, இன்று உங்கள் வியாபாரத்தில் லாபம் மேம்படும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் ஆறு. அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறம். மிதுனராசி நேர்களே, இன்று உங்கள் உத்தியோகத்தில் பொறுப்புகள் அதிகரிக்கும். வியாபார பணியில் அனுசரித்து செல்வது நல்லது. மற்றவர்கள் மீதான கருத்துக்களை தவிர்க்கவும். முன்கோபமின்றி பொறுமையுடன் செயல்படவும். பயனற்ற சிந்தனைகள் மூலம் குழப்பங்கள் ஏற்பட்டு நீங்கும். சமூக பணியில் தனிப்பட்ட கவனம் வேண்டும். பயணங்களால் அலைச்சல்கள் அதிகரிக்கும். தற்பெருமை சிந்தனைகளை குறைத்துக் கொள்ளவும். வேகத்தை விட விவேகத்துடன் செயல்பட்டு வெற்றி காண்பீர்கள். மிருகசிரீச நட்சத்திர நேர்களே, இன்று நீங்கள் பொறுமையுடன் செயல்பட்டு வெற்றி காண்பீர்கள். திருவாதிரை நட்சத்திர நேர்களே, இன்று உங்கள் அலுவலகத்தில் பொறுப்புகள் அதிகரிக்கும். புனர்பூசம் நட்சத்திர நேர்களே, இன்று உங்களின் வாகன பயணங்களில் கவனம் வேண்டும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு. அதிர்ஷ்ட எண் ஏழு. அதிர்ஷ்ட நிறம் இளநீலம். கடகராசி நேர்களே, இன்று உங்கள் வியாபார பணியில் சாதகமான சூழ்நிலை உண்டாகும். விலை உயர்ந்த பொருட்களில் கவனம் வேண்டும். உத்தியோக பணியில் அலைச்சல்கள் அதிகரிக்கும். நெருக்கமானவர்களுடன் அனுசரித்து செல்லவும். சமூக பணியில் சில மாறுபட்ட அனுபவம் உண்டாகும். வழக்கு தொடர்பான விஷயங்களில் மாற்றங்கள் ஏற்படும். பெற்றோர்களின் வழியில் உதவி கிடைக்க பெறுவீர்கள். புனர்பூசம் நட்சத்திர நேர்களே, இன்று உங்களுக்கு வெளியூர் பயணங்களால் அலைச்சல்கள் உண்டாகும். பூசம் நட்சத்திர நேர்களே, இன்று உங்களுக்கு புதிய தொழிலில் ஆர்வம் அதிகரிக்கும். ஆயில்யம் நட்சத்திர நேர்களே, இன்று உங்கள் வியாபாரத்தில் மாற்றமான சூழல் ஏற்படும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் நான்கு. அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறம். சிம்மராசி நேர்களே, இன்று உங்களுக்கு உடல் ஆரோக்கியத்தில் இன்னல்கள் குறையும். கால்நடை தொடர்பான செயல்பாடுகளில் கவனம் வேண்டும். வெளியூர் தொடர்பான பயண வாய்ப்புகள் கைகூடும். சிந்தனையில் இருந்து வந்த குழப்பங்கள் மறையும். திறமைக்குண்டான மதிப்பு அதிகரிக்கும். இணையம் தொடர்பான பணிகளில் புதிய வாய்ப்புகள் தேடி வரும். வியாபாரத்தில் லாபம் மேம்படும். வாகனப்பழுது போன்ற வீண் செலவு ஏற்படும். மகம் நட்சத்திர நேர்களே, இன்று உங்களுக்கு புதிய வாய்ப்பு தேடி வரும். பூரம் நட்சத்திர நேர்களே, இன்று உங்கள் வியாபாரத்தில் முன்னேற்றம் ஏற்படும். உத்திரம் நட்சத்திர நேர்களே, இன்று உங்களுக்கு புதிய வாய்ப்பு தேடி வரும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் ஐந்து. அதிர்ஷ்ட நிறம் சாம்பல் நிறம்.
கன்னிராசி நேர்களே, இன்று உங்களுக்கு சிறு தூர பயணம் மூலம் மனதில் மாற்றம் ஏற்படும். புதிய நபர்களின் அறிமுகம் உண்டாகும். வியாபாரத்தில் மேன்மையான சூழல் ஏற்படும். வாக்குறுதிகளை நிறைவேற்றுவதற்கான சூழ்நிலை அமையும். எதிர்காலம் சார்ந்த சிந்தனைகள் மனதில் அதிகரிக்கும். வாடிக்கையாளர்களின் ஒத்துழைப்பு மேம்படும். உடன் பிறந்தவர்களின் மூலம் அலைச்சல்கள் ஏற்படும். தனம் தொடர்பான நெருக்கடிகள் குறையும். உத்திரம் நட்சத்திர நேர்களே, இன்று உங்கள் கடன் சார்ந்த நெருக்கடிகள் குறையும். அஸ்தம் நட்சத்திர நேர்களே, இன்று உங்கள் சகோதரர்கள் ஒத்துழைப்பாக செயல்படுவார்கள். சித்திரை நட்சத்திர நேர்களே, இன்று உங்களுக்கு புதிய தொழில் சார்ந்த ஆர்வம் உண்டாகும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் மூன்று. அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறம். துலாம் ராசி நேர்களே, இன்று உங்களுக்கு எதிர்பார்த்த உதவிகள் சாதகமாக அமையும். உடன் பிறந்தவர்கள் ஆதரவாக செயல்படுவார்கள். புதிய முயற்சிகளில் எதிர்பார்த்த முடிவு கிடைக்கும். தகவல் தொடர்பு துறையில் சில மாற்றமான சூழல் உண்டாகும். கணவன் மனைவிக்கிடையே ஒற்றுமை அதிகரிக்கும். வியாபாரத்தில் வேலையாட்களின் ஒத்துழைப்பு மேம்படும். புதிய தொழில் சார்ந்த ஆர்வம் உண்டாகும். சித்திரை நட்சத்திர நேர்களே, இன்று உங்களுக்கு வெளியூர் பயணங்களில் மாற்றமான சூழல் அமையும். சுவாதி நட்சத்திர நேர்களே, இன்று உங்கள் நண்பர்களிடம் புரிதல் அதிகரிக்கும். விசாகம் நட்சத்திர நேர்களே, இன்று உங்கள் வியாபாரத்தில் முக்கிய முடிவுகளை எடுப்பீர்கள். இன்று உங்கள் அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் எட்டு. அதிர்ஷ்ட நிறம் நீல நிறம். விருச்சிகராசி நேர்களே, இன்று உங்கள் மனதில் புதுவிதமான எண்ணங்கள் உண்டாகும். சிந்தித்து செயல்பட வேண்டிய நாளாக இருக்கும். சமூக பணியில் இருப்பவர்களுக்கு புதுமையான சூழல் ஏற்படும். வியாபாரம் தொடர்பான புதிய முயற்சிகளில் சிந்தித்து செயல்படவும். உத்தியோக பணியில் பொறுப்புகள் அதிகரிக்கும். குடும்ப உறுப்பினர்களின் தேவைகளை நிறைவேற்றி வைப்பீர்கள். மற்றவர்கள் செயல்பாடுகளில் தலையிடாமல் இருப்பது நல்லது. மனதில் புதுவிதமான எண்ணங்கள் உண்டாகும். விசாகம் நட்சத்திர நேர்களே, இன்று உங்கள் அலுவலகத்தில் பொறுப்புகள் அதிகரிக்கும். அனுஷம் நட்சத்திர நேர்களே, இன்று உங்கள் சிந்தனையின் போக்கில் மாற்றம் உண்டாகும். கேட்டை நட்சத்திர நேர்களே, இன்று உங்கள் வியாபாரத்தில் புதுமையான சூழல் ஏற்படும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் மூன்று. அதிர்ஷ்ட நிறம் பொன் நிறம். தனுசு ராசி நேர்களே, இன்று உங்களுக்கு தனம் சார்ந்த நெருக்கடிகள் குறையும். கல்வி பணியில் மேன்மையான சூழல் உண்டாகும். கணவன் மனைவிக்கிடையே இருந்த கருத்து வேறுபாடுகள் குறையும். பழகும் தன்மையில் சில மாற்றம் ஏற்படும். நண்பர்களின் வழியில் மகிழ்ச்சியான சூழல் ஏற்படும். தோற்றப்பொழிவு தொடர்பான எண்ணங்கள் அதிகரிக்கும். நண்பர்களின் உதவி கிடைக்கும். மூலம் நட்சத்திர நேர்களே, இன்று உங்கள் அக்கம் பக்கத்தாருடன் கருத்து வேறுபாடுகள் மறையும். பூராடம் நட்சத்திர நேர்களே, இன்று உங்களுக்கு புதிய வாய்ப்பு தேடி வரும். உத்திராடம் நட்சத்திர நேர்களே, இன்று உங்களுக்கு வெளியூரிலிருந்து மகிழ்ச்சியான செய்தி கிடைக்கும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் நான்கு. அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம். மகர ராசி நேர்களே, இன்று நீங்கள் நுட்பமான சில விஷயங்களை புரிந்து கொள்வீர்கள். உடல் ஆரோக்கியம் தொடர்பான இன்னல்கள் குறையும். பயணம் செல்வதில் புதிய மாற்றம் உண்டாகும். மனதளவில் புதிய பக்குவம் உருவாகும். சக ஊழியர்கள் பற்றிய புரிதல் அதிகரிக்கும். ஆன்மீக பயணம் மேற்கொள்ளும் வாய்ப்பு கிடைக்கும். கடன் சார்ந்த உதவிகள் சாதகமாக அமையும். செயல்பாடுகளில் இருந்த சோர்வு மறையும். உத்திராடம் நட்சத்திர நேர்களே, இன்று உங்களுக்கு வெளியூர் பயணங்களால் புதிய அனுபவம் உண்டாகும். திருவோணம் நட்சத்திர நேர்களே, இன்று உங்கள் சோர்வு நீங்கி சுறுசுறுப்புடன் காணப்படுவீர்கள். அவிட்டம் நட்சத்திர நேர்களே, இன்று உங்கள் நண்பர்கள் உதவியாக இருப்பார்கள். இன்று உங்கள் அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் ஏழு. அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு நிறம். கும்பராசி நேர்களே, இன்று உங்களுக்கு புதுவிதமான செயல் திட்டம் அமைப்பது பற்றி எண்ணம் அதிகரிக்கும். வாழ்க்கையில் புதுவிதமான கண்ணோட்டங்கள் உருவாகும். உடன் பிறந்தவர்கள் ஆதரவாக செயல்படுவார்கள். மாணவர்களுக்கு கல்வியில் மாற்றமான வாய்ப்புகள் கிடைக்கும்.
தடைகளை தாண்டி வெற்றி பெறுவீர்கள். நுண்கலை மீதான ஆர்வமும் விரயமும் உண்டாகும். உடன்படிக்கை தொடர்பான விஷயங்களில் சிந்தித்து செயல்படவும். அவிட்டம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் வியாபாரத்தில் புதுமையான சூழல் அமையும். சதயம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்களுக்கு வெளியூர் பயணங்களால் மாற்றம் உண்டாகும். பூரட்டாதி நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் சிந்தனையின் போக்கில் மாற்றம் ஏற்படும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட திசை மேற்கு, அதிர்ஷ்ட எண் எட்டு, அதிர்ஷ்ட நிறம் பொன் நிறம். மீனராசி நேயர்களே, இன்று உங்களுக்கு விருப்பமான பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். வாழ்க்கை துணைவர் வழியில் ஒத்துழைப்பு கிடைக்கும். தொழில் தொடர்பான சிந்தனைகள் அதிகரிக்கும். கடன் சார்ந்த பிரச்சனைகள் கட்டுக்குள் வரும். சுபகாரியங்களை முன்னின்று செய்வதற்கான வாய்ப்புகள் கிடைக்கும். வெளியூர் தொடர்பான பயணங்களில் இருந்த தடைகள் மறையும். வியாபார போட்டிகளை கண்டறிவீர்கள். பூரட்டாதி நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் சிந்தனையின் போக்கில் மாற்றம் உண்டாகும். உத்திரட்டாதி நட்சத்திர நேயர்களே, இன்று உங்களுக்கு புதிய வாய்ப்பு தேடி வரும். ரேவதி நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் தடைகளை தாண்டி வெற்றி பெறுவீர்கள். இன்று உங்கள் அதிர்ஷ்ட திசை வடக்கு, அதிர்ஷ்ட எண் ஐந்து, அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு நிறம். நேயர்கள் அனைவரும் எல்லா வளமும் பெற்று மகிழ்ச்சியுடன் இருக்க இறைவனை வேண்டிக் கொள்கிறோம். இன்றைய ராசி பலன் மற்றும் குறிப்புகளை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.